இந்த பாட்டுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மூன்று முக்கிய கருத்துக்கள் நான் என்ன நினைக்கிறேன்னா, இறைவனை வழிபட பூமியே சிறந்த இடம்.
அர்த்தம்.
ஏன்னா தேவர்கள் படும் பாட்டை பார்த்தால் இதுதான் சரியான இடம். இறைவனை வழிபட பூமியே சிறந்த இடம்.
சிறந்த இடம்.
இரண்டாவது, நாம் இங்கே மனிதர்களாக பிறந்துட்டோம். இறைவனை வழிபடாத நாளே நாம் பிறவாத நாள்.
பேசாத நாளெல்லாம் பிறவாத நாள்.
பிறவாத. ஆமா, ஏனென்றால் இந்த பிறப்பே அவனை வழிபடுவதற்காக அவன் வழங்கி இருக்கின்ற வாய்ப்பு, ஒப்பற்ற வாய்ப்பு, ஒரே வாய்ப்பு.
ம்.
எனவே இறைவனை வழிபட பூமியே சிறந்த இடம். இறைவனை வழிபடாத நாளே பிறவாத நாள். வானிடத்தவரும் மண்மேல் வந்து அறந்தனை அர்ச்சிப்பர், சிவஞான சித்தியார் சொன்னார். அலர்ந்த மெய்க்கருணை, எல்லாருக்கும் கருணை காட்டு. இந்த அலர்ந்த மெய்க்கருணை தான் உரையாசிரியர்கள் அழகா ஒன்று சொல்றார். அஞ்செழுத்துல ந ம சி வாய, அதுல வகரம் இந்த வந்து இந்த அலர்ந்த மெய்க்கருணைங்கிறார்.
ம். ஆஹா. ம், ம், ம்.
அலர்ந்த மெய்க்கருணை தான் இந்த வகரம் என்று சொல்லுகிறார். இந்த மூன்று அருமையான கருத்துக்கள் இந்த பாட்டில் கிடைக்கின்றன. thiruvempavai முழுதும் திருப்பள்ளி எழுச்சி உள்ளிட்ட இந்த ஞான பக்தி யோக பொழிவில் நமக்கு சித்திப்பது இந்த மூன்று கருத்துக்களே என்று நான் நினைக்கிறேன்.